ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி முப்பத்தி நான்கில் எழுத்தாளர் இரா முருகனின் சரித்திர தொடர் நாவல் மிளகு, அத்தியாயம் எண்பத்தாறு. இரண்டாயிரம் அம்பலப்புழை. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். கேட்டுவிடலாம் அப்படித்தான் நினைத்தார் திலீப் ராவ்ஜி. வாசல் படியில் தான் அப்பா உட்கார்ந்திருக்கிறார். அவர் பக்கம் நடந்து போக ஐந்து வினாடி ஆகலாம், அவ்வளவுதான். ஆனால் கேட்க ஆரம்பித்து முடிக்க முடியாமல் போகலாம். என்னவென்று கேட்க? அப்பா, நீங்கள் அப்பாதானா? எந்த பிரபஞ்சத்திலிருந்து வந்தீர்கள்? எந்த பிரபஞ்சத்தில், எந்த நட்சத்திர தொகுதியில், எந்த நட்சத்திர மண்டலத்தில் இடம்பெற்ற எந்த கிரகத்திலிருந்து, எந்த கால வழியிலிருந்து வந்தீர்கள் என்று கேட்கலாமா? அவருக்கு இதெல்லாம் தெரிந்திருக்குமா? தெரிந்திருந்தால் சொல்வார் என்று என்ன நிச்சயம்? அவர் ஷாலினி முறையோடு கூடி திலீப் ராவ்ஜியை பிறப்பித்த பரமன் இல்லை என்றால் யாராயிருப்பார்? எந்த ஷாலினி மோரே? காப்பி குடிச்சேழா அப்பா? அவர் இதற்கு மேல் தயக்கம் நீச்சி பெறாமல் கேள்வியை கேட்டுவிட்டார். ஆச்சுப்பா, ஹோட்டல்ல இருந்து தெர்மோஸ்லே கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஆமா, நான் தான் போன் பண்ணினேன். எனக்கு எடுத்து வச்சேடா? திலீப் ராவ்ஜி கேட்டபடி சுற்றுமுற்றும் பார்க்க பக்கத்தில் ஏகப்பட்ட கோப்பை காப்பியை சூடாக எடுத்து போய் வழங்க ஹோட்டல் கேட்டரிங் யூனிட் உபயோகப்படுத்தும் ஜெயண்ட் சைஸ் பிளாஸ்க் தென்பட்டது. Thanks அப்பா என்றபடி உள்ளே போய் பெரிய பித்தளை தம்ளரை எடுத்து வந்தார் திலீப் ராவ்ஜி. ஆவி பறக்க அந்த குவளை துளும்பி வழிய காப்பியை நிறைத்து கொண்டார். வாசல் படியில் பரமன் உட்கார்ந்திருந்த இடத்துக்கு அருகே அமர்ந்து பராக்கு பார்த்தபடி காப்பி குடிக்க ஆரம்பித்தார் திலீப் ராவ்ஜி. அப்பாவிடம் கேட்க அவருக்கு இன்னும் வேறே விஷயம் உண்டு. அப்பா வேறே பிரபஞ்சத்து அப்பாவாக இருந்தாலும் அங்கே ஒரு திலீப் அவர் மகனாக இருக்கும் பட்சத்தில் அப்பா மகன் உறவு சிறப்பாகவே இருக்கும் என்று தோன்றியது. அந்த பிரபஞ்சத்தில் திலீப் அப்பாவாகவும் பரமன் மகனாகவும் இருக்கக்கூடும். அல்லது அந்த திலீப் விமானத்தில் பயணம் செய்து விமானம் கடத்தப்பட மாட்டிக்கொள்வார். அந்த பிரபஞ்சத்து தெரிசாவை காமம் கனக்க காதல் சொல்லி அவளோடு இன்பம் துய்ப்பார். வேண்டாம், உடல் ஒரு உருப்படாத வடிவம். அந்த தெரசாவை இந்த தெரிசாவாக காட்டுகிறது. அது வீங்கி விதிர்ந்து புனைந்த நினைவுகளை அழிக்க எழுந்து நின்றார்.
அவர் அப்பா மீது கொண்ட தன் அன்பை ஒரு பெரிய இனிய அனுபவமும் அனுபவ வெளிப்பாடுமான ஆனந்தமாக கற்பனை செய்தார். எலுமிச்சை ரசம் சேர்த்த நன்னாரி சர்பத், ரம் சேர்த்து வேக வைத்த பிளம் கேக், கசட்டா ஐஸ்கிரீம், பெரிய பந்தும் கூடவே சுட சுட கேரட் அல்வாவும் என்று சாப்பிடும் இனிப்பு பொருளாகவே அந்த அன்பை உருவகிக்க முடிகிறது என்பதில் சின்ன வயதில் படித்த வள்ளலார் திருவருட்பா நினைவு வந்தது. தனித்தனி முக்கனி பிழிந்து வடித்தொன்றாய் கூட்டி அதை ராகத்தோடு பாடத் தோன்றியது. டில்லி சின்ன சங்கரன் போன விமானத்தை தீவிரவாதிகள் ஹைஜாக் செய்த போது பிணைய கைதியாக இருந்து அப்புறம் உயிர் பிழைத்து வந்த பிறகு சித்தம் கலங்கிய நிலையில் சுவரமும் தாளமும் தவற பாடிக்கொண்டே இருப்பாரே, அவருடைய அனுபவத்தை நினைவுபடுத்தும் இந்த பாட்டு பாடும் இச்சை. அப்பா தலையில் துண்டு ஒன்றை முண்டாஸ் மாதிரி கட்டியிருந்தார். தெப்பக்குள பாசிவாழையும் தெருவோரத்தில் கழிவு நீரை அசுத்தம் பிரித்து கொட்டும் பம்ப் வேலை செய்வதால் ஏற்படும் அடர்த்தியான கழிவு நீர் வாடையுமாக காற்றில் மணம் பரவி இருந்தது. கூடவே ஒரு சின்ன குளிர்காற்று அதையெல்லாம் அழித்து போட்டு மெல்லென வீசியது. குளிர்காலம் பிறந்து விட்டதென்று ஊர் முழுக்க வயோதிகர்கள் மஃப்ளரும் கையில் கையுறைகளுமாக வலம் வர இன்னும் நாட்கள் மீதி உண்டு. அப்பா இந்த சின்ன குளிர் பொறுக்காமல் முண்டாசு கட்டினார் போல. திலீப் ராவ்ஜி அவரை சமாதானமாக கேட்டார். அப்பா கொஞ்சம் அசட்டுத்தனமாக சிரித்தபடி முண்டாசை அவிழ்த்தார். ஷேவ் பண்ணினேன், அதுவரைக்கும் சரிதான். காது மேல் பிரிமணி மாதிரி வெள்ளை முடி மண்டி கிடக்கே, அதை களைஞ்சா என்னன்னு தோணிடுது. ஷேவிங் சோப்பை தடவி வழிச்சா கை வலிக்கு காது மடலே உரசி ரத்தம் கோரம். நாளைக்கு வரப்போகிற பரமன் பிரதி, இன்னும் இரண்டு நாள் வரக்கூடிய பரமன் பிரதிகளுடைய பொது நினைப்பிலும் ஞாபகத்திலும் இதை பதிவு செய்திருக்க வேண்டும். யார் இதை சிரத்தை எடுத்து செய்கிறார்களோ அவர்களுக்கும் கூடுதல் வேலை. பிளாஸ்டர் ஸ்பாட் இருக்கு தரட்டா என்று திலீப் ராவ்ஜி அப்பாவை கேட்க அவர் அது என்ன சமாச்சாரம் என்று தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டினார். திலீப் காப்பி கோப்பையை படியில் வைத்துவிட்டு எழுந்து நின்றார். வேட்டியை திரைத்து கொண்டு வலது தொடையில் விரல் சுண்டி காட்ட அங்கே ஒரு ரூபாய் நாணயம் போல் வட்ட வடிவ பிளாஸ்டரை கட்டு புரிந்தது என்று தலையாட்டினார் பரமன். கலகலவென்று சிரித்தபடி இளம் பெண்களின் கூட்டம் ஒன்று தெப்பக்குளத்தில் குளித்து அம்பலம் தொழப்போனது. தாத்தா ஷேம் ஷேம் என்று அதில் ஒருத்தி சொல்ல இதமான குளிராக அந்த சிரிப்பு அடுத்த அலை எழுந்து பரவியது. பொய்க்கோபத்தோடு முட்டி மடக்கி காட்டிவிட்டு திலீப் ராவ்ஜி அந்த பெண்களை பார்த்து சிரிக்க ஏண்டா அதுகளை பயமுறுத்துறே என்று பரமன் பலமாக நகைத்தார். இவர் திலீப்புக்கு பிறந்ததிலிருந்து பழக்கமான அப்பாதான். அப்போ எப்படி நூற்றி பதினொன்று வயது ஆகி இன்னும் உயிரோடு இருப்பார்? அவரே அவர் வயதை நூற்றி பதினொன்று என்று போன வாரம் ஒரு சின்ன கண்ணாடி கோப்பையில் வெள்ளை ஒயினை அணுவாக ரசித்தபடி திலீப்புக்கும் பிஷாரடிக்கும் விஸ்கி ஆன் the rocks குடிக்க ஆதரவு கொடுத்தபடி கூறினார். அதுவும் பொது நினைவில் இருந்து வந்ததாக இருக்கக்கூடும். சரி, சிரித்துக் கொண்டிருக்கும் போதே தொடங்கி விடலாம். அப்பா. என்ன திலீப்பா, இந்த வார கடைசியிலே கர்நாடகம் போயிட்டு வரலாம்னு கல்பா சொன்னா, லீவுக்கு நாளைக்கு வரப்போறா, பேஷா போயிட்டு வரட்டுமே. நீ வேண்டாம்னு சொல்லிடாதே. அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் எந்த ஆட்சேபமும் இல்லாமல் அனுப்புற போது இங்கே இருக்கிற கர்நாடகத்துக்கு அனுப்பி வைக்க மீன மேஷம் எல்லாம் ஏன் பார்க்கணும்? இல்லேப்பா, நான் அவள் போறத பத்தி ஒன்னும் சொல்லல. கல்பா சாரதா தெரசம்மா மகன் மருது, சங்கரன் சார் மகள் பகவதி, இப்படி யூத் மூணு பேரும் பிஷாரடி வைத்தியர் நடத்துற வரலாற்று பயணமாக உத்தர கன்னடத்திலே ஹொன்னாவர் பழைய இடிபாடுகளோடு கெருசப்பா, உள்ளால் கோகர்ணம் இப்படி போயிட்டு வர உத்தேசம். நானும் அவங்களோடு போறேன். பரமன் முகம் உடனடியாக வாடியதை திலீப் ராவ்ஜி கவனிக்க தவறவில்லை. நீயும் போறியா? நல்லது, போயிட்டு வா. உனக்கு எப்போதிருந்து ஹிஸ்டரியிலே ஈடுபாடு வந்தது? அதுக்கு என்ன வயசு எல்லாம் அப்பா, திடீர்னு சில ஈடுபாடு வரும். வடக்கு கன்னட பிரதேசம், ஏன் கொங்கணி கடற்கரை முழுக்க எனக்கு ஈடுபாடு உள்ள பிரதேசமாயிடுச்சு. ஹொன்னாவர், கெருசப்பா, அங்கெல்லாம் சதா மழை பெய்யும், ரோடு சரியாக இருக்காது. அப்பா நீங்க போயிருக்கேளா? கனவிலே கெருசப்பா வந்ததுன்னு சொல்லி இருக்கேளே. சதுரங்கத்தில் செக் வைத்த மாதிரி எக்களிப்போடு கேட்டார் திலீப் ராவ்ஜி. போனா தானா, படிச்சிருக்கேனே, நீதானே புத்தகம் வாங்கி கொடுத்தே. அப்போ சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட்டாக நீங்களும் வாங்களேன், நேரையே பார்க்கலாம் எல்லா இடமும். பிஷாரடிக்கு எல்லாம் தெரிஞ்ச துணை ஒருத்தர் இருந்தா நல்லா இருக்கும்னு பேசிட்டு இருந்தோம். கிறுக்குப்பிடியாக போட்டு விட்டார் திலீப் ராவ்ஜி. எந்த பிரபஞ்சத்திலே, எந்த நட்சத்திர தொகுதியிலே, எந்த நட்சத்திர மண்டலத்து கிரகத்திலே இருந்து வந்தீர் ஓய் பரமேஸ்வர ஐயரே? நீர் என் தகப்பனார்ங்கிறது, நான் உங்க மகன்கிறது எல்லாம் எந்த பிரதி யாருன்னு நிச்சயிக்க முடியாம போறதே.
திலீப் ராவ்ஜிக்கு தான் யார் என்று ஒரு வினாடி தத்துவமும் ஆன்மீகமும் விரவிய சந்தேகம் வந்து சூழ்ந்தது. நான் எதுக்குடா இந்த கட்டக்காலை வச்சுண்டு, எனக்கும் கஷ்டம் உங்களுக்கும் கஷ்டம். ஏன்பா இந்த காலை வச்சுட்டு தானே தாங்கனிக்காவும் கென்யாவும் போனேன். அது வேற மாதிரி, அவ்வளவு சரியா நினைவு இல்லையே, வயசானதே. ஓ, அது உம்ம அனுபவம் இல்லை, வேற யாரோ ஒரு பரமனுக்கு கிடைச்சது. அத பொது நினைவிலே கிளறீங்களா? செய்யும் என் தகப்பனாரே. பரமன் ஆழ்ந்த சிந்தனையில் அமிழ திலீப் ராவ்ஜி சொன்னார். பெரிய ஏர் கண்டிஷன் லக்ஸுரி வேன் கூடவே என் கார் எடுத்துட்டு வந்துடுறேன், உங்களை கவனிச்சிக்க நாங்க எல்லோரும் இருக்கோம். இல்லேப்பா திலீப், அது வந்து காடு மலையெல்லாம் போகணும்னா ஒண்ணுக்கு ரெண்டுக்கு மூணுக்கே போற காலம்னு பழைய ஜோக். அப்படியா? பின்ன இல்லையா, மனுஷன் நிலவுல போய் இறங்கி நடந்தாச்சே, உங்களுக்கு தெரியாதா என்ன? ஆமா ஆமா. அப்பா ஆமாம் போட்டு கொண்டிருந்த போதே குளிக்க கிளம்பி விட்டார் திலீப். சாயந்தரம் எடின்பரோவிலிருந்து கல்பா வந்து சேர்ந்தாள். தாத்தாவுக்கு நமஸ்காரம் என்று அழகாக தரையில் அவருக்கு முன்னால் குனிந்து வணங்கிட பரமன் எந்த பரமனோ மனதில் பாசமும் பிரியமும் ஆர்த்தழ கண்ணீர் சுரந்த விழிகள் விழிப்படலம் நீரில் நனைந்து பார்வை தெரிய மனதார வாழ்த்தினார் பரமன். நன்னா இரு குழந்தை, ரொம்ப பிரமாதமாக இரு. தாத்தா மில்க் சாக்லேட் எடுத்துக்கங்க. கல்பா சாக்லேட்டை எடுத்து நீட்ட பரமன் ஆசையோடு வாங்கி கொண்டார். நான் தான் என் பேத்திக்கு வாங்கி தரணும், நான் உனக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரல. வயசுக்கு ஒன்னா உன் குழந்தை பருவத்தில இருந்து வாங்கி தந்திருக்கணும். தாத்தா, அதுக்காக இப்போ எனக்கு பிளாஸ்டிக் பொம்மை வாங்கி தர போறீங்களா? பரமனின் முன்வழுக்கை தலையில் முத்தமிட்டு குழந்தை பொம்மையை பிரியத்துடன் அணைத்துக் கொள்வது போல் அணைத்துக் கொண்டாள். கண்ணீர் வழிய பரமன் இருக்க அதில் ஒரு அணு கூட செயற்கை இல்லை என்று பட திலீப் ராவ்ஜி ஆதரவாக பரமன் தோளில் தட்டி அன்பை சொன்னார். அகல்யா இருந்து இதெல்லாம் பார்த்திருக்கணும். திலீப் ராவ்ஜி குரல் கமர சொன்னார். தாத்தா அம்மாவை பார்க்க கொடுத்து வைக்கலே அம்மாவுக்கு என்றபடி கல்பா பிரயாண பெட்டிகளை அறைக்கு உருட்டி போனாள். அப்பா, இதுல நீல பெட்டி நான் நம்ம டூருக்கு எல்லாம் எடுத்து வச்சது, அதை அப்படியே நாளை மறுநாள் எடுத்து போகணும். சிவப்பு பெட்டி அன்றாடம் துணிமணி, இன்னும் கொஞ்சம் சாக்லேட் தாத்தாவுக்கும் உனக்கும் மஃப்ளர் ஸ்வெட்டர் நீயே திறந்து எடுத்துக்கோயேன். திலீப் ராவ்ஜியிடம் கூடுதல் பவ்யமாக சாவியை நீட்டி சிரித்தாள் கல்பா. இரண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் பழைய பயணம் ஒன்று நினைவு வந்தது. அகல்யா எடுத்து வைத்த துணிகளோடு நீல ட்ரங்க் பெட்டியை எடுத்துக்கொண்டு ரயிலில் போகும்போது திலீப் ராவ்ஜி வேறே யார் பெட்டியையோ எடுத்துக்கொண்டு இறங்கிவிட்டார். ஆலப்புழையில் ஏறிய போது நீளமாக புதியதாக அவர் பெட்டி நினைவில் இருந்தாலும் மதராஸில் இறங்கிய போது நினைவு குறைபாட்டாலோ என்னமோ கொஞ்சம் சின்ன நீலப்பெட்டி பழையதாக அவருக்கு தட்டுப்பட்டது. அதற்கு முக்கிய காரணம் அகல்யாவின் பெட்டியை மதராஸ் வரும் முன்னரே அரக்கோணத்திலோ ஆவடியிலோ யாரோ தூக்கி கொண்டு போயிருந்தார்கள். அவர்கள் விட்டு போன பழைய பெட்டியை பத்திரமாக வைத்திருந்தாள் அகல்யா. ரயில்வேயில் புகார் கொடுத்து கூட கிணற்றுக்குள் கல்லாக அந்த புகார் விசாரிக்கப்பட முடியாமல் ஏற கட்டி வைக்கப்பட்டது. எட்டு வருஷம் கழித்து அந்த பழைய நீலப்பெட்டியை சாவி செய்து திறந்து பார்த்தபோது உள்ளே நாலு செட் பெண் குழந்தை உடைகளும் கீ கொடுத்தால் ஓடும் இயங்கும் சிங்கப்பூர் பொம்மைகளும் இருந்தன. கல்பா அப்போது ஹையர் செகண்டரி பள்ளி எட்டாம் வகுப்பில் படித்துக் கொண்டிருந்தாள். பொம்மைகளையும் உடையையும் தவறவிட்டு அந்த பெண் குழந்தையும் கல்பா வயதுதான் இருப்பாளாக இருக்கும். அகல்யா தவறவிட்ட நீலப்பெட்டி அந்த பெண் குழந்தை கைக்கு கிட்டியிருந்தால் கொஞ்சம் ஆடம்பரமான ஜரிகை வைத்த பட்டுப்பாவாடை இரண்டு, அகல்யாவின் பச்சையின் கிளி கொஞ்சும் பட்டுப்புடவை, திலீப் கல்யாணம் காட்சிக்கு மட்டும் அணிந்து போகும் ஜரிகை வேஷ்டி என்று ஒரு பொதி அந்த பெட்டிக்குள் இருந்தது. கூடவே ஐநூறு ரூபாய் பணமும் பெருசு பெருசாக அந்த கால பத்து ரூபாய் நோட்டுகளாக ட்வைன் நூலால் கட்டியது. அந்த குழந்தைக்கும் அவள் பெற்றோருக்கும் பெரிய நிதி கட்டிய மாதிரி இருந்திருக்கும் என்றாள் அகல்யா ஆறவே மாட்டாமல். அதெல்லாம் ஹைப்பத்தட்டிக்கல் பேச்சுதான். அவங்க தான் உன் பெட்டியோட போயிருப்பாங்க, நீ என்ன நிச்சயம்? உனக்கு என்ன பணமும் புடவையும் தானே வேணும், மெட்ராஸ்ல வாங்கி தரேன். வாங்கியும் கொடுத்தார் திலீப் ராவ்ஜி தன் பிரிய மனைவிக்கு. தவறுதலாக எடுத்து போன பெட்டிக்கு மாற்றாக அதையும் தவறுதலாக எடுத்து வந்த பெட்டி இன்னும் வீட்டின் பரணில் பத்திரமாக உள்ளது. திலீப் ராவ்ஜி தன் அப்பாவிடம் சொன்னபோது அப்பா வேறே பிரபஞ்சத்து மனுஷர் என்றால் நிச்சயம் அறிவு அதிகமான அந்த பிரபஞ்சத்து தகவலை துருவி பெட்டியை கண்டுபிடிப்பார் என்று தோன்ற அவரையே பார்த்தபடி ஒரு வினாடி நின்றார். அவர் நினைப்பின் அபத்தம் புலப்பட, அப்பா நீங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு குளிதானே என்று அப்பா ஏதும் சொல்வதற்குள் அவரை டைனிங் டேபிளில் அமர்த்தினார். அப்பா யாரோடும் பேசவில்லை. கண்கள் மூடியிருக்க, உடல் விரைத்திருக்க, கட்டையை கிடத்தியது போல் அமர்ந்திருந்தார். கைகள் நடுநடுங்கிக் கொண்டிருந்தன. இடது கால் தடதடவென்று ஆட பின்னமான வலது கால் இருந்தவரை அதிர்ந்து மற்ற காலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருந்தது. மஞ்சுநாத் நீலப்பெட்டி இப்படி சரியாக பாடப்படாத பாடல் போல் கிரீச்சிட்டும் கனத்தும் திரும்ப திரும்ப ஒலித்து கொண்டிருந்தன. அவர் உதடுகள் ஓயாமல் அவர் கண் திறந்து பார்த்து சொன்னார், நானும் உத்தர கன்னட பிரதேச டூருக்கு வர்றேன். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.